ஐயா, தம்பதியர் யாராவது வந்து, சுவாமி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி, எனக்கு குழந்தைங்க இல்லை, எங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, குழந்தைங்க வேணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்படுறோம் அப்படின்னு கேட்டது உண்டா? சுவாமி என்ன பதில் சொல்லியிருக்கார்?
சுவாமி இந்த மாதிரி நிறைய தம்பதிகள் வந்து கேட்டிருக்காங்க. சுவாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார். நிறைய பேருக்கு குழந்தைகள் பிறந்திருக்கு. ஒரு பொண்ணு கல்யாணமாகி 3 வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் வந்து, மாமியார் டிவோட்டி, அந்த மருமகளை கூட்டு வர்றார். கூட்டு வந்தோன்னே சாமி வந்து தன்னுடைய படத்தை எடுத்து கொடுத்து அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து, இந்த படத்துக்கு வந்து தினம் பூஜை பண்ணுமா, இந்த 3 ஆணி அடிச்சிருக்கு, இதில் வந்து நீ புஷ்பம் போட்டு அதுக்கு முன்னால் தீபம் ஏற்றி அதுக்கு முன்னால் வந்து நீ வந்து தினமும் ஊதுபத்தி காட்டணும், காட்டி வீட்டில் பூஜை பண்ணுவியான்னு கேட்டதுக்கு பண்ணுறேன்னு அந்த பொண்ணு சொல்கிறாப்புல. அந்த படத்தை எடுத்து கொடுத்த உடனே எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறா, பூஜை பண்ணுறா. அடுத்த வருஷம் அந்த அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். இது எல்லாமே நம்பிக்கை பொறுத்தது. சாமி வந்து உடைய அருள்னால இந்த மாதிரி பிறந்த குழந்தைகள் நிறைய ஏராளமான குழந்தைகள் சாமியினுடைய அருள்னாலே பிறந்திருக்குங்க. இது போக இன்னொரு ஒரு தம்பதிகள் வந்தாங்க. இது நடந்தது பொண்ணு மடத்தடியில். அவங்க வந்து தயங்கி தயங்கி ஒரு மிட் ஏஜ் ஃபேமிலி, 2 பெண் குழந்தைகளை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்க ஒரு மிட் ஏஜ்டு மத்திய வயது தம்பதிகள். அவங்க சொல்ல தயங்கிட்டே இருந்தாங்க. கடைசியில் வந்து கணவன் வந்து துணிஞ்சே சொல்கிறாரு, சாமி எங்களுக்கு நிறைய ஆஸ்தி பாஸ்தி இருக்குது, நிறைய சொத்துக்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது, எங்களுக்கு ஒரே ஒரு குறை தான் சாமி, எங்களுக்கு ஆண் வாரிசு இல்லை சாமி, எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை வேணும் சாமி, அதுக்கு நீங்கள் தான் அருள் பாலிக்கணும்னு கேட்குறாப்புல. அந்த அம்மா எதுவும் கேட்கல. அந்த அம்மா கண்ணிலேருந்து ஜலம் வந்துகிட்டு இருக்கு. இவர் வந்து அவ்வளோ உருக்கமாக கேட்குறாரு. கேட்ட உடனே சாமி கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கார். அமைதியாக இருந்துட்டு சாமி சொல்கிறாங்க, my father says you will get a male child, உனக்கு கண்டிப்பாக ஒரு ஆண் குழந்தை கிடைக்கும், ஆனால் ஒரு நிபந்தனை, அந்த குழந்தைய பிறந்த உடனே இந்த பிச்சைக்காரர்கிட்ட நீங்கள் கொடுத்துடணும், சம்மதமானு கேட்குறாரு. அந்த அம்மா உடனே சொல்கிறார், சம்மதம் சாமின்னு சொல்கிறாப்புல. யோசிக்கவே இல்லை, சம்மதம்னு சொல்லிடுறாரு. சம்மதம்னு சொன்ன உடனே சுவாமி வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு சிரிச்சுக்கிட்டே, பிறந்த குழந்தைய பராமரிக்கிறது ரொம்ப கஷ்டம், அந்த குழந்தைக்கு 6 வயசு ஆகும்போது இந்த பிச்சைக்காரர்கிட்ட வந்து ஒப்படைச்சிடணும், ஒப்படைப்பீங்களான்னு கேட்குறாப்புல. சரி சாமி, அப்படியே ஒப்படைச்சிடும் சாமின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் அந்த குழந்தைய பற்றி எனக்கு தெரியல, அந்த கப்பலை நான் பார்த்ததில்ல. ஆனால் நான் கேள்விப்பட்டது, அந்த குழந்தை வந்து படிக்குது, ஐஐடியில் படிக்குது, ஐஐடிஎன். ஆனால் அது ஒரு வயசுக்கு வந்த உடனே, அந்த ஒரு மெச்சூர்டு ஏஜுக்கு வந்த உடனே ரெனவுன்ஸ் the world, இஸ்கானில் போய் ஜாயின் பண்ணுது. இஸ்கானில் ஜாயின் பண்ணி அங்கே ரொம்ப பிரபல்யமாகி அங்கே உலக சஞ்சாரங்கள் பண்ணி கடைசியில் இஸ்கான் அந்த இன்ஸ்டியூட்லேருந்து விலகி தனியாக எங்கேயோ ஆஸ்திரேலியா பக்கத்தில் ஒரு இடத்துல வாழ்ந்துட்டுருக்கு.
ஸோ தெய்வ இதுக்காக வந்தது. தெய்வ பணிகளை செய்கிறதுக்காகவே அந்த குழந்தை வந்தது. சாமியினுடைய அருள்னால பிறந்த குழந்தை. அந்த குழந்தை தன் தாய் இறக்கும்போது மட்டும் எங்கிருந்தோ வந்து சேர்ந்தது. ஒரு வாரம் தாய் கூட இருந்தது. அது இறந்ததுக்கப்புறம் மறுபடியும் அது வந்து போயிடுச்சு. ஸோ குழந்தை வேணும், ஆண் குழந்தை வேணுங்கிற ஆசை நிறைவேறிச்சு. ஆனால் ஆஸ்தி பாஸ்தி இல்லை, அதை விட உன்னதமான ஆண்டவனை அடைஞ்சது அந்த குழந்தை. ஸோ இப்படி சாமிகிட்ட வந்தவங்க நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு புத்திர பாக்கியம் கிடைச்சிது, நிறையா பேருக்கு கிடைச்சிது. அந்த குழந்தைகளெல்லாம் இப்போ எங்கே எப்படி எவ்வளவு பேருக்கு உதவிகரமாக வாழ்ந்துட்டு இருக்காங்களோ தெரியல. நிறைய அந்த மாதிரி உத்தமமான குழந்தைகள் புவி எங்கு இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன்.